மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, நல்லா தெக்கு தெக்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. எது எதுக்கு எவ்வளோ கஷ்டம், மின் கட்டணம் எவ்வளோ உயர்வு, இது பல இதில் பாதிப்பு, பெண்களுக்கு திருமண உதவின்னு சொல்லி விட்டு எல்லாம் தடை பண்ணி வச்சுட்டாரு. மக்கள் ஒன்றும் சொல்ல முடியாமல் இந்த தேர்தலில் முறையான ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருவாங்க.
எடப்பாடி செய்யறாரு. ஆஹ் அம்மா மாதிரியே செய்யறாங்க அவங்க.
edapadiyar வந்தால் விவசாயிகள்லேருந்து, விவசாய தொழிலாளர்களிலேருந்து, விவசாய குடும்பத்திலேருந்து, நம்ம கட்டுமான தொழிலாளர்களிலிருந்து, நம்மளுடைய மற்ற மக்கள் தொடர்புகளிலிருந்து உண்மையாக உழைக்கக்கூடியவர் edapadiyar தான். நல்ல மனுஷனுக்கு ஆதரவு கொடுக்கணும், திருடர்களுக்கு ஆதரவு கொடுக்க முடியாதுல்ல.
இப்ப இருக்கிற ஆட்சி எப்படி இருக்கு? திமுக ஆட்சி
பெரிய மா மானங்கட்டாட்சி, கொலை கொள்ளை. edapadiyar சொல்கிறது மாரி டிவியை திறந்த உடனே கொலை கொள்ளை கற்பழிப்பு. இந்த நேற்று நியூஸில் கூட பார்த்தேன், ஒரு ஆறு வயசு பொண்ணை விரட்டிக்கிட்டு போய் கற்பழித்தான். அதை போலலாம் இருக்குது.
மக்களுக்கே தெரியும் எப்படி இருக்குது என்னன்னு. விலைவாசி உயர்வு, கேஸ் உயர்வு, அது மாதிரி நிறையா விலைவாசி உயர்ந்திருக்கு.
மாபெரும் வெற்றியை தொடங்கும் அதிமுக. இது சரித்திரம். நாலு வருஷத்துல திமுக ஆட்சி எதுவுமே செய்யல. மக்களுடைய நலத்திட்டங்களை போய் ஆடு தாலிக்கு தங்கம் போயிட்டு ஆடு போயிட்டு மாடு, எந்த நலத்திட்டமும் கிடையாது. இது மக்கள் அவங்களும் ஆர்வத்தோட இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. சார சாரா போயிட்டு இருக்காங்க எடப்பாடி கூட.
ஏக்கருக்கு ஒரு மூட்டை யூரியா, அரை மூட்டை டிஏபி, அரை மூட்டை பொட்டாசு இதெல்லாம் கொடுத்தாங்க edapadiyar ஆட்சியில். எல்லாம் தாலிக்கு தங்கம் எடுத்தாங்க, அந்த திருமண உதவிகள் எடுத்தாங்க. எல்லாம் எடுத்துட்டு நாங்கள் தான் இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா பணத்துக்காக, ஆயிரம் ரூபா பணத்துக்காக நாங்கள்லாம் நிற்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது மனசுக்கு வருத்தம். விவசாயத்துக்கு திரும்பி கூட பார்க்கலையே. எங்கள் ஊர் பாசன வாய்க்கால் கன்றமணிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஆகாய தாமரை இவ்வளோ உயரம் இருக்கு. தூர்வார கூட ஆறே இந்த கடியில திருமல் ராஜா ஆறு இந்த இவ்வளோ உயரம். இந்த பொம்பளை இறங்கி நட நடந்து போனாங்கன்னா இவங்க தெரிய மாட்டாங்க. அந்த கண்டிஷன்ல இருக்குங்க.
அதாவது நம்ம எடப்பாடி ஐயா தான் இப்போ அதிமுக வந்து பல சக்தியில இருந்து மீட்டு புது புலிவு கொடுத்து, பழைய எம்ஜிஆர் எப்படி இருந்தாரோ, அம்மா எப்படி நடத்துனாங்களோ அதே அளவில் இப்போ ஐயா edapadiyar தான். இப்போ அதிமுகன்னா edapadiyar எந்த மாசம் இல்லாம ஒரு உழைப்பு, ஒரு விவசாயிகளோட நம்பிக்கை அனைத்தும் கொண்டவர் edapadiyar.
எல்லா துறையும் அழிச்சிட்டாங்க. ஒரே ஒரு துறை மட்டும் ஓடிட்டு இருக்கு. அதாவது டாஸ்மார்க் துறை மட்டும்தான் வச்சிருக்காங்க இவங்க ஆட்சியில், dmk ஆட்சியில். இதுவரையிலும் தமிழக வரலாற்றில் இதேமாரி ஒரு மட்டமான ஆட்சி செய்த முதலமைச்சரை யாருமே கிடையாது. ஸ்டாலின் மாரி ஒரு மட்டமான ஆட்சி செஞ்ச முதலமைச்சரை யாருமே பார்த்துருக்க முடியாது. வரக்கூடிய எலெக்ஷன் இருபத்தி ஆறுல அண்ணன் edapadiyar தனிப்பெரும்பான்மையில ஆட்சி அமைக்க போற, அது அது உறுதி.
அதெல்லாம் கிடைக்கவே இல்லைங்க சார். படிச்சுட்டு ஒண்ணுமே பிள்ளைங்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு நலத்திட்டம் நாங்க ஏழை மக்களுக்கு வந்து எதுவுமே
கிடைச்சது எங்களுக்கு. நம்ம ஆட்சியில தான் லேப்டாப்பும் கிடைச்சது, சைக்கிள் கிடைச்சது, பிள்ளைங்களுக்கு நிறைய உபகரணங்கள்லாம் கொடுத்தாங்க. எதுவுமே கிடையாதுங்க. பால்வாடிக்கு கூட இன்ஸ்ட்ருமெண்ட் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதுங்க. நம்ம ஆட்சியில தாங்க எல்லாம் கிடைச்சது. ஆயிரம் ரூபாய் பணமே எங்களுக்கு வேணாங்கய்யா.
ம்.
விலைவாசி ஏற்றி வச்சிருக்காங்க. ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து விலைவாசி ஏற்றி வச்சிருக்காங்க. நாங்க வந்து அன்னாடம் வச்சு தான் நாங்க வசதி காரணங்க கிடையாது. அதனால இந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு எப்போ உள்ள செல்வம் கொடுத்தாலும் எங்களுக்கு போறோம். அம்மா ஆட்சியில எப்படி இருந்ததோ அதே ஆட்சி இப்ப கொடுத்தா போறோம் எங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.